ஐயோ இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்குதே, என்ன மனநிலை இருக்கான்னு தெரிய மாட்டேதே, பாடா படுத்துறான். டேய் சைக்கோ சண்முகம், ஆளை விடுறா, முடியல. கண்ணா, இங்க ஓ மூஞ்சிதான் கொஞ்சம் அப்பாவியா இருக்கு, மூஞ்சி மட்டும்தான். ஆனா நீ அந்த பக்கத்து வீட்டுல சமைக்கிற லேடி என்ன பண்றீங்கன்னு அண்ணனுக்கு தெரியாதா? ம், அது பிரச்சனை இல்லை. பல்லு இருக்கிறவன் பட்டாணி தின்பா. எனக்கு பல்லு இருக்கு, ஆனா அது கூட சில பொறுப்புகளும் இருக்கு. என்னதான் இந்த மனைவிகளுக்கு களைப்பு, சோர்வு, மயக்கம் இருந்தாலும் இந்த புருஷங்கிட்ட சண்டை போடும்போது மட்டும் எந்த இருந்துதான் இவ்வளவு தெம்பு வருதோ? இவங்க ரோட்ல குடிச்சிட்டு விழுந்தா இவங்க பொண்டாட்டி மாறுங்க குடியார நாயேன்னு எங்களையும் சேர்த்து திட்டுறாளுங்க. இவனுங்களுக்கு வேணுமோ நாங்க ஊத்தி குடுத்தா மாதிரி. இவனுங்க எப்ப புரிய நிறுத்துறது, நமக்கு எப்ப இந்த கெட்ட பேர் போகிறது? இதுல இருந்து ஒண்ணு புரியுது, எல்லா விஷயத்துக்கும் விடாமுயற்சி தேவை. ஆனா சிகரெட்டுக்கும் சரக்குக்கும் மட்டும் விடுமுயற்சி தேவை. காலையில நம்ம ஏஞ்சதே லேட்டா தான் ஏஞ்சோம். ஏஞ்சதும் நம்ம பொண்டாட்டி ஏதோ ஒரு கன்றாவி சமைச்சு வச்சிருந்தா, அதையும் கண்ணை மூடிக்கின்னு சாப்பிட்டோம். ஆனா பல்லு விளக்கணும்னா இல்லையான்னு தெரியல. அடச்சே, என்னடா மழை எப்படி புத்துக்கிட்டு ஊத்துது. பேசாம நீ குளிச்சிருவோமா? ஆமாப்பா, உடம்பெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு, லைட்டா வேற வாட வர ஆரம்பிச்சிருச்சு. ஆமா குளிச்சிருவோம். கொஞ்சம் இரு, அடுத்த மாசம் வேற ஆயுத பூசை, அப்புறம் வேற தீபாவளி வேறெல்லாம் வருது, அதுக்கு வேற தனியா குளிக்கணுமே. நல்ல வேலை அவசரப்பட்டு குளிக்கல. இது சிந்தாசு, இல்லை சிந்தாசு, எவனா தாண்டா எங்கடா போயிட்டு இருக்க? அதான் முத்துப்பேட்டையில தேங்காய் ரோடு எடுத்து போயிட்டு இருக்கேன்டா. சம்பளமும் நைட்டுக்கு ஒரு கோட்டுறான், சைடிஷ் ஃப்ரீயா. நான் சொல்றேன், இவன் டீ கூட வாங்கி தர மாட்டானடா. டே இருடா நின்றா, நானும் வரேன்டா மாப்பிள்ளை. டே வண்டி நிப்பாட்டா, டே நிப்பாட்டா. இது புரட்டாசி மாசம் மச்சான், அசைவையெல்லாம் சாப்பிடாதுடா. நான்சென்ஸ். உங்களுக்கு தாண்டா இது புரட்டாசி மாசம், எனக்கு இது செப்டம்பர் மாசம்டா. வயித்த வலிக்கு இது ஒரு வாளி தண்ணி மோந்துட்டு வரான்னு அந்த கோவால பயில அனுப்புனா இன்னும் காணோம். ஐயோ வயித்த வலி தாங்க முடியல. டேய் வாடா. அச்சையோ, அவசரத்துல ஓட்ட வாளி எடுத்துட்டு வந்துட்டேனே, இதுல எப்படா தண்ணி பிடிச்சிட்டு போறது? டேய் குமாரே இருடா, நியூஸ் பேப்பராச்சும் வாங்கிட்டு வர்றேன். காதலிக்கிறவனும் தூங்க மாட்டான், கல்யாணம் பண்றவனும் தூங்க மாட்டான், இந்த செல்போன் நோன்றவனும் தூங்க மாட்டான். அதே மீறி ஒருத்தன் தூங்குறான்னா அவன் என்ன மாதிரி கல்யாணம் ஆகாத ஒருத்தனாதான் இருப்பான். ஏன் வீட்டுல நம்மளை யாருமே மதிக்க மாட்டுறாங்க? ஒருவேளை குப்பை தொட்டில இருந்து தான் எடுத்திருப்பாங்களோ? பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா? வெளியே போனா சோத்துக்கு செஞ்சு அடிக்கணுமே, வேணாம், எங்கேயே இருந்துருவோம். ஆ, எனக்கும் ஒரு ஆள் இருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது அவளுக்கெல்லாம் நான் ஒரு ஆளே இல்லைன்னு. தட்டி பாத்தியின் கொட்டாங்கச்சி தாளம் வந்து.